பாகிஸ்தானை உயர்த்தி கதைக்க முடியாது, உடனடியாகவே தேச துரோக குற்றம் என்று கூறிவிடுவார்கள். அதாவது அரசு சார்பான ஒரு வைப்ரேஷனை உருவாக்கி இருக்கிறார்கள், அதனை யாரும் மீறக்கூடாது. சீனா ஒரு உறுதியை வழங்கியிருந்தது பாகிஸ்தானுக்கு, உனது இறைமைக்கு தான் உத்தரவாதம் அளிப்பேன். ஏனென்று சொன்னால் pakistan கவுடர் துறைமுகமும் வந்து சீனாவின் பாவனைக்குத்தான் இருக்கு. அரேபியன் கடலுக்கு வந்து pakistan சீனாவுக்கு ஒரு முக்கியமானது. இப்ப சீனா இந்தியாவோட கடைசி வரைக்கும் மோதாது. இந்தியாவோட ஒரு மோத வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் அது பாகிஸ்தானுக்கு தான் பயன். pakistan அரசு வந்து எப்போதும் இராணுவ அரசு. ஒரு இடத்துல இராணுவ அர ஆட்சி நடக்குது என்று சொன்னால் அந்த இராணுவ ஆட்சி தன் மக்களோட சப்போர்ட்டை எடுக்கணும் என்று சொன்னால் அந்த இராணுவ அரசுக்கு வெளிநாட்டு எதிரி தேவை. இந்த விமானங்கள் ஐந்தும் விழுந்தது படுத்தப்பட்டால் சில சமயங்கள் pakistan தாக்குதல் திட்டத்தை கைவிடலாம் என்றால் அதுவே பாகிஸ்தானுக்கு தான். இல்லை என்று சொன்னால் pakistan திருப்பித்தான்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு பிறந்த வணக்கம்.
pakistan India இடையில் போர் பதற்றம் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவினுடைய அதிசக்தி வாய்ந்த போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக பாகிஸ்தானும், அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை என்று இந்தியாவும் ரஃபேல் விமானத்தினுடைய உற்பத்தி நிறுவனங்கள் அவை தொடர்பான தகவல்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்தியா இப்போது வரைக்கும் போர் விமானங்கள் வீழ்ந்தது தொடர்பான எந்த ஒரு தகவலும் வெளிப்படுத்தப்படவில்லை. இப்படி இருக்கின்ற போது இந்த போரின் தன்மை, அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள் இராணுவ ரீதியாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கின்றது?
ஓ படைத்துறை ரீதியாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் india அதாவது தன் உள்ளக அரசியலுக்காக இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்ன இடம்பெற்றதோ, அதாவது இவர்கள் தாக்கினார்கள், அவர்கள் இந்தியாவின் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார்கள். அப்போது அது பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டு பகுதியில் விழுந்திருந்தது. எனவே அவர்களால் விமானத்தையும் கைப்பற்ற முடிந்தது, அதில் விமானியையும் கைப்பற்றியிருந்தார்கள் என்று ஒப்படைத்தது. இந்த தடவை india வந்து ஏவுகணைகள் மூலம்தான் தாக்கியிருந்தது. பிரான்சின் ஸ்கல்ப் ஏவுகணையையும் தங்கள் உள்நாட்டு உற்பத்தியான பிரம்மோஸ் ரக ஏவுகணையையும் பயன்படுத்தி, அதாவது pakistan கட்டுப்பாட்டு பகுதியில் காஷ்மீர் பகுதியில் இருக்கின்ற ஐந்து இடங்களும் pakistan இன் உட்பகுதி கிட்டத்தட்ட இஸ்லாமாபாத்திலிருந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உட்பகுதி பஞ்சாப் மாநிலத்தில் நான்கு இடங்களையும் தாக்கியிருக்கிறார்கள். இருபத்தாறு ஏவுகணைகள் கொண்டு அதிகாலை ஆபரேஷன் சித்தூர் என்ற நடவடிக்கை ஒன்றை அதிகாலை ஒரு மணிக்கு தாக்கியிருக்கிறார்கள். ஆனால் pakistan இதை எதிர்பார்த்திருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே இதை எதிர்பார்த்திருந்தார்கள் இந்த தாக்குதலை. இந்த தாக்குதலுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், துருக்கி இந்த கேக்குல்ஸ் ஒன் சி ஒன் தேர்ட்டி ரக விமானம் ஆயுதங்களுடன் தரையிறங்கி இருந்தது pakistan உக்கு. பின்னர் துருக்கி இந்த கப்பலும் வந்திருந்தது pakistan துறை. துருக்கி ஏதோ ஒரு வகையில் உதவிகளை வழங்குவதாகத்தான் இருக்கின்றது. அதே போல சீனாவும் சீனாவும் pakistan உக்கு உங்களுக்கு தெரியும், pakistan வான்படையை சீனா நவீனமயப்படுத்தி இருக்கிற பிரச்சனை என்னவென்று சொன்னால், pakistan கூறியிருக்கின்றது முதலில் india தனது தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியதாக கூறியிருந்தது. ஆனால் தாக்குதல் இடம்பெற்ற போது பார்க்கும் போது பெருமளவான விமானங்களின் இரைச்சல்களைத்தான் கேட்க முடியும். இரண்டு பக்கமும் பெருமளவான விமானங்களின் இரைச்சல். இரண்டு தரப்பும் தங்கள் விமானத்தை இந்த முறை india அந்த தன்னுடைய விமானத்தை pakistan எல்லைக்கு கொண்டு போகவில்லை. என்றால் போன முறையான அனுபவம் இந்தியாவுக்கு இருக்கின்றது. எனவே இந்த முறை அவர்கள் கொண்டு போகவில்லை. அப்ப இந்தியாவின் பக்கம் தான் வைத்திருந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த முறை சுட்டப்பட்டதாக கூறப்பட்ட விமானம் ஒன்றும் pakistan பகுதியில் விழவில்லை. இப்ப இந்த தாக்குதலின் பிற்பாடு pakistan கூறியிருக்கிறது, india தாக்கியது சிவில் பொதுமக்களின் இடங்கள், பொதுமக்கள் தான் இறந்திருக்கிறார்கள் என்றும், அதே நேரம் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நாற்பத்தெட்டு பேர் காயமடைந்ததாக கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் இந்தியாவின் மூன்று ரஃபேல் விமானங்கள் ரஃபேல் விமானங்கள் இப்போதுதான் india வாங்கியிருக்கின்றது புதிதாக பிரான்ஸ். அதாவது அமெரிக்காண்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதா அல்லது ரஃபேல் பிரான்ஸ் ரஃபேலை வாங்குறதான்ற ஒரு வரையில ரஃபேலை வாங்கினார்கள். இப்போதுதான் அந்த விமானம் இதுவரையில் எங்கும், அதாவது உக்ரைனும் கூட அதை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள், எங்கும் அது விழவில்லை. அதில் மூன்று விமானங்களும், அதுக்கு அப்பால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவின் எஸ்யூ தேர்ட்டி ரக விமானம் ஒன்று, ரஷ்யாவின் மிக் டுவெண்ட்டி நைன் விமானம் ஒன்று, இஸ்ரேலிய தயாரிப்பான கெரோன் சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட் ஆள் இல்லாத தாக்குதல் ஆள் இல்லாத உளவு விமானத்தையும் சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருக்கிறார்கள். india இதுவரை வாயை திறக்கவே இல்லை, ஓமன்னும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. ஆனால் சமூக வலைத்தளங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவான விமான விமான சிதறல்கள் கிடக்கின்றது இந்த அந்த காஷ்மீர் பகுதி முழுக்க, india கட்டுப்பாட்டு பகுதி முழுக்க. ஃபியூவல் டேங்க் கிடக்கிறது. ஃபியூவல் டேங்க் வந்து அந்த ஃபியூவல் டேங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ட்ராப் ட்ராப் ஆஃப் டேங்க், அது எக்ஸ்ட்ரா ஃபியூவலை கொண்டு போகிறது, அது முடிஞ்சோன்னா அதை கலட்டி விடுறது, அது பிரச்சனை இல்லை. அது வந்து மிராஜ் டூ தௌசண்டும் அதை பயன்படுத்தும், ரஃபேலும் பயன்படுத்தும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃபேல்ட என்ஜின் விழுந்திருக்கின்றது. அப்போ அந்த என்ஜினை இந்த உண்மையான ரஃபேல்ட என்ஜினோட பார்த்தால் அது உண்மைதான்.
அதே போல பல இடங்களை உள்ளூர் மக்கள் கூறுகிறார்கள், ஒரு பள்ளிக்கூடத்தின் மீதும் ஒரு விமானம் விழுந்திருக்கிறது என்று சொல்லியும் அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி இராணுவ காவல் போட்டிருக்கிறார், யாரும் உள்ளுக்கு போக முடியாது, மீட்கிறார்கள் என்று சொல்லி. இன்னொரு தரப்பு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலைப்பகுதியில் ஒரு விமானம் விழுந்திருக்கின்றது. இப்படி கணக்க விழுந்திருக்கின்றது. அப்ப மெல்ல மெல்ல அனைத்துலக ஊடகங்களும் அதை மெல்ல மெல்ல இப்போது வெளிக்கொண்டு வந்திருக்கின்றன. அப்ப அல் ஜசீராவும் விமானங்கள் வீழ்ந்த இடங்கள் படங்களை வெளியிட்டிருக்கிறது. இப்போ பிரான்சின் அதிகாரிகள் கூறியதாக இணையதளங்கள் இப்போது தகவலை வெளியிட்டிருக்கின்றது. பிரான்ஸ் ஊடகங்கள் ஒரு ரஃபேல் விமானம் விழுந்ததை பிரான்ஸ் வந்து உறுதிப்படுத்தி இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். கூறுறது மட்டுமல்லாது அது வந்து தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, ஏனென்றால் இதுவரை காலமும் வீழ்த்தப்பட முடியாது. ஆனால் இந்த விமானத்தை என்ன வீழ்த்தினது, யார் எப்படி வீழ்த்தினார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. சீனாவின் பி எல் பிப்டீன் ரக ஏவுகணைகள் மூலம் வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. அந்த ஏவுகணைகளின் பாகம், அதாவது உங்களுக்கு தெரியும், ஏவுகணை வெடித்த பிற்பாடு இந்த சிதறல்கள் விழும். அந்த சிதறல்கள் சிதறல்களும் இந்தியாண்ட கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கின்றது. அப்ப எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அங்கே இருந்து இந்தியாவின் வான்பரப்பில் இருந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இது அவர்கள் ஏற்கனவே ஒரு நுணுக்கமாக திட்டமிட்டிருக்கிறார்கள். இதில் இரண்டு விஷயங்கள் முதல் முதலாக நடந்திருக்கிறது. ஒன்று, முதல் முதலாக ரஃபேல் விழுந்திருக்கின்றது. இரண்டாவது, சீனாவின் பி எல் பிப்டீன் ரகம் ஏவுகணையை முதல் முதலாக களத்தில் பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இன்னும் சில நாட்களில் இந்த தாக்குதலின் வெற்றி தோல்வி தெளிவாக தெரிந்துவிடும், யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்று.
ஆனாலும் கூட இப்போது தாக்குதல் இடம்பெற்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கடந்து நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களாக போகிறது தாக்குதல் இடம்பெற்று. ஏன் நடந்த சம்பவம் தொடர்பில் இந்தியா ஆய்வு செய்வதாக கூறுகின்றது. பிரான்சினுடைய உளவு அமைப்பு கூறுகின்றது ரஃபேல் விமானம் ஒன்று தாக்குதலுக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது என்பதை பிரான்சினுடைய உளவு அமைப்பு ஏற்றுக்கொள்கின்றது. ரஃபேல் விமானத்தின் உற்பத்தி நிறுவனத்தை மேற்கோள் காட்டி ஏன் இந்தியா மறக்கின்றது, அந்த உற்பத்தி நிறுவனம் ஏற்றுக்கொள்கின்றது என்றால் இந்தியாவினுடைய நிலைப்பாடு ஏன் இரட்டை வேடம்?
அதாவது இந்தியா உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலிருந்து நேற்று என்னுடன் ஒருவர் கதைக்கும் போது கூறியிருந்தார், இந்தியா அங்கு வந்து நாங்கள் பாகிஸ்தானை உயர்த்தி கதைக்க முடியாது, உடனடியாகவே தேச துரோக குற்றம் என்று கூறிவிடுவார்கள். அங்கு ஒரு வாய்ப்பு ஒன்று உருவாகி இருக்கிறது, அதாவது அரசு சார்பான ஒரு வைப்ரேஷனை உருவாக்கி இருக்கிறார்கள், அதனை யாரும் மீறக்கூடாது என்ற ஒரு நிலையை அங்கு வைத்திருக்கிறார்கள். இருந்துட்டு போட்டோம் அப்படியே, என்னடா நான் பொய்யத்தான் நம்புவேன், நீங்க பொய்யை நம்பிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை, அதை யாரும் கேட்க போவதும் இல்லை, அது உங்களோட பிரச்சனை. ஆனால் உண்மை நிலைமை என்றொன்று இருக்கின்றது. தாக்கிய இடங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் தாக்கிய இடங்களை இவர்கள் தீவிரவாதிகளின் முகாம்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் பிரான்சின் பிரெஞ்சு டுவெண்ட்டி ஃபோர் என்ற சேனல் ஒரு ஆய்வை மேற்கொண்டு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அப்போது அவர்கள் அங்கு போய் அந்த மக்களையும் பார்த்து கதைத்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், அது வந்து விழுந்து இரவு வெடித்தது, வெடித்த வெடிச்சத்தம் கேட்டுத்தான் நாங்கள் எழும்பினாங்கள், பக்கத்தில் இருந்த பிள்ளைகள் எல்லாம் காயப்பட்டவர், சிறுவர்கள் இறந்தவர் என்றெல்லாம் அவர்கள் கூறுகிறார்கள். எல்லாரும் மக்கள் என்று கூறுகிறார்கள். பாகிஸ்தானும் அதைத்தான் கூறுகிறது. நீங்கள் வேணுமெண்டா இன்டர்நேஷனல் மீடியாஸ் நீங்கள் வரலாம், வந்து பார்க்கலாம் யார் இருந்தது.
தீவிரவாதிகள் இருந்திருந்தால் தீவிரவாதிகளின் உடலங்கள்லாம் இருந்திருக்கும் என்றும் அவர்கள். அடுத்தது நீங்கள் கூறியது போல உங்கள் விமானம் எத்தனை போனது எத்தனை வந்ததுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்ப உங்கள் விமானத்தை இப்போதுதான் ஆய்வு செய்கிறார்கள் என்றால் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், விழுந்த விமானத்தின் பகுதி ரஃபேல் விமானம் என்றது உறுதிப்படுத்தப்பட்டது. ரஃபேல் இப்ப ஆர்டி என்று ஆய்வு ஆய்வு செய்கிறார்கள் என்று சொன்னால் சீனாட்ட ரஃபேல் இல்லை, பாகிஸ்தான் ரஃபேல் இல்லை. ரஃபேலை இப்ப போய் நீங்கள் வாங்கியிருந்தார்கள் நீங்கள் மட்டும்தான். அதை ஆய்வு செய்து சொல்றதுக்கு என்ன கிடக்குது? ரஃபேல் விழுந்தா விழுந்ததுதான். பிரான்ஸ் வந்து இப்ப பல இணையதளங்கள் போட்டிருக்கிற பிரான்ஸ் இன்டெலிஜென்ட் மட்டுமில்லை, பிரான்ஸ் ஆபீசர்ஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார்கள் என்று. அது மட்டுமில்லாது ரஃபேல் விமான உற்பத்தி நிறுவனம், அதாவது டசால்ட் ஏவியேஷன் என்று சொல்றது, அது இந்த பங்கு சந்தை கூட வீழ்ச்சி கண்டிருக்கின்றது இந்த செய்திக்கு பிறகு. அதே நேரம் சீனாவின் உங்களுக்கு தெரியும் ஜே எஃப் செவன்டீன் என்று சொல்றது, தண்டர் பிளாக் த்ரீ என்று சொல்றது அந்த விமானம், மல்டி ரோல் ஃபைட்டர். அந்த விமானத்தை அல்லது ஜே டென் சி, இந்த ரெண்டையும் தான் பாகிஸ்தான் பயன்படுத்துகிறது, J seventeen J ten C. இந்த ரெண்டு விமானத்தையும் தயாரிக்கின்ற செங்குடு ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன் நிறுவனத்தின் பங்கு சந்தைகள் பன்னெண்டு வீதமத்தால உயர்ந்திருக்கின்றது. அப்ப இந்த தாக்குதல் வந்து இரண்டு நாடுகளுக்கும் பல பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது பொருளாதார ரீதியாக. இப்ப சீனாவின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கின்றது, பிரான்சின் பங்குச்சந்தை வீழ்ச்சி வீழ்ச்சி கண்டிருக்கு. பிரான்ஸ் இன்னையும் இன்னொன்று கூறியிருக்கின்றது, இதுவரை இந்த விமானத்தை யாரும் சுட்டு வீழ்த்தவில்லை. அப்ப இதை சீனா தனது ஏவுகணையை முதலில் பயன்படுத்தியிருக்கிறது. இப்ப ரஷ்யாவை உங்களுக்கு தெரியும், சிரியா போர்ல இப்ப ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரஷ்யா குதித்த போது ரஷ்யா கிட்டத்தட்ட சிறிய ஆயுதங்கள், பெரிய ஆயுதங்கள், எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ் என்று சொல்லி முன்னூறு புதிய போர் தொழில்நுட்பங்களை அங்கு பரீட்சித்து பார்த்தது. ஏன்னா ஒரு நீங்கள் ஆயுதங்களை செய்யலாம், சும்மா ட்ரில் செய்யலாம், அது டம்மியை வச்சு அடிக்கிறது. ஆனா ரியலான களத்தில் அதை பயன்படுத்துறது தான் முக்கியம். ரஷ்யா அந்த கின்சால் ஏவுகணை இருக்க இருக்கலாம், ஹைப்பர்சோனிக், அது உக்ரைன்ல பயன்படுத்தி பார்த்தாங்க. ஒரு மூன்று தரம் பயன்படுத்தி இருக்கிறாங்க, இப்படி இந்த மாதிரி அது என்று சொல்லி அதை சுட்டு வீழ்த்தலாமா இல்லையோ. அப்ப இது அதே மாதிரி இது சீனாவுக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ். அவங்க இதை பார்த்து கொண்டிருந்திருக்கிறாங்க. ஏனென்றால் பழைய விமானங்களை சுடுறதை விட இந்தியாட்ட இருக்கிற நவீன விமானம் என்ன, ரஃபேல், அதான் நவீன விமானம். அப்ப அதை சுட்டு விடுத்தினோம் என்று சொன்னால் பிரான்சின் கதை இனி இப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்கான்ற நவீனம். இதை நீங்கள் இன்னும் சும்மா இன்டர்நெட்ல அடிச்சு பார்த்தாலும் ரஃபேல் என்று அடிச்சீங்கன்னா வெறும் மோஸ்ட் டென் எக்ஸ்பென்சிவ் ஏர்கிராஃப்ட்ல வந்து ரஃபேலும் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு ரஃபேல் விமானத்தின் பெறுமதி வந்து நூற்றி இருபத்தைந்து மில்லியன் டாலர்ல இருந்து இருநூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் டாலர் வரை போகும். ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காண்ட ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டின் விலையே வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது மில்லியன் டாலர்கள் தான். மிகவும் ஒரு எக்ஸ்பென்சிவான விமானங்கள். கிட்டத்தட்ட பாகிஸ்தான் கணக்கின்படி இந்தியா அந்த இழப்பு, மொத்த இழப்பு வந்து அவங்க சொல்றாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர்களை இழந்திருக்கிறது இந்த தாக்குதல். ஆனால் இது வெளியில் வருவதற்கு இன்னும் நாள் எடுக்கும். உண்மையான நிலவரம் தெரியுமாக இருந்தால் இந்த தாக்குதல் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்ற ஒரு முடிவுக்கு ஓரளவு படைத்துறை ஆய்வாளர்களோ அல்லது உலகில் உள்ள போரியல் நிபுணர்களை வந்து விடுவார்கள். இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம், பெருமளவான மேற்குலக ஊடகங்கள் மெல்ல மெல்ல இதை போடுகிறார்கள், இந்த படங்களை போடுகிறார்கள், பிரான்ஸ் சொன்னது போடுகிறார்கள், ஒவ்வொரு இடத்துக்களால் இருந்து மெல்ல மெல்ல தகவல்கள் கசிந்து கொண்டுதான் இருக்கு.
உங்களுடைய கருத்தை பார்க்கின்ற போது இந்தியாவினுடைய யுத்தம் என்பது சீனா பாகிஸ்தானிடம் எதிர்பார்த்திருந்த ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
உண்மைதான். சீனாவை பொறுத்தவரையில் சீனா பாகிஸ்தானுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காஷ்மீரின் காணி அதிகாரத்தை இந்தியா நீக்கிய பிற்பாடு சீனா ஒரு உறுதியை வழங்கியிருந்தது பாகிஸ்தானுக்கு, உனது இறைமைக்கு தான் உத்தரவாதம் அளிப்பேன். ஏனென்று சொன்னால் pakistan கவுடர் துறைமுகமும் வந்து சீனாவின் பாவனைக்குத்தான் இருக்குது. அரேபியன் கடலுக்கு வந்து pakistan சீனாவுக்கு ஒரு முக்கியமானது. அதே போல சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எக்கனாமிக் கொரிடோர் என்று சொல்றோம். பாகிஸ்தானுக்கு சீனா கிட்டத்தட்ட ரெண்டு டிஸ்ட்ரோயர் கப்பல்களை வழங்கியிருந்தது. புதிதாக இப்போதும் இரண்டு கப்பல்களை அவர்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே பாகிஸ்தானில் இருக்கிற இராணுவ அதிகாரிகள் வந்து சீனாவின் இராணுவ தலைமையகத்துக்கு இடமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணி வந்து ஆயுத விநியோகத்தை எப்போதும் சரியாக பயன்படுத்துவது. இப்ப அமெரிக்காவிடமிருந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்களைத்தான் pakistan பயன்படுத்தி வந்திருந்தது இவ்வளவு காலம். அதன் பிற்பாடு இப்போது அவர்கள் சீனாவுடன் ஜே எஃப் செவன்டீனாக இருக்கலாம் அல்லது ஜே டென் சி ஆக இருக்கலாம், இவற்றைத்தான் இப்போது வாங்குகிறார்கள். அடுத்தது ஜே டுவெண்ட்டியையும் அவர்கள் இப்போது வாங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். இப்ப சீனாவின் நவீன தொழில்நுட்பத்தை அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் வாங்கினாலும் சீனாவுக்கு இப்ப சீனாவை பொறுத்தவரையில் சீனா யாருடன் மோதுவதற்கு தயாராகிறது? அமெரிக்காவோடு. இப்ப சீனா இந்தியாவோட கடைசி மோதாது. இந்தியாவோட ஒரு மோத வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் அது பாகிஸ்தானுக்கு தான் பயன்படும். என்றால் அவனுக்கு அது பிரச்சனை இல்லை, பாகிஸ்தானுக்கும் அது பிரச்சனை இல்லை. இப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலில் ஒன்றை கூறுகிறார்கள் என்னென்றால், pakistan அரசு வந்து அங்கு இருக்கிற அரசுகள் வந்து எப்போதும் இராணுவ அரசுகள். இப்ப இராணுவ அரசுகள் அந்த இடங்களில் ஒரு தங்கள் நிலையை பலப்படுத்த வேண்டும், மக்களின் ஆதரவை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு இடத்துல இராணுவ அர ஆட்சி நடக்குது என்று சொன்னால் அந்த இராணுவ ஆட்சி தன்ற மக்களின் சப்போர்ட்டை எடுக்கணும் என்று சொன்னால் அந்த இராணுவ அரசுக்கு வெளிநாட்டு எதிரி தேவை என்றால் நாங்கள் இராணுவ எங்கள் நாட்டை பாதுகாக்க இராணுவ ஆட்சியை புரிகிறோம் என்று மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியும். இப்போது அந்த சந்தர்ப்பத்தை இந்தியா வழங்கி இருக்கின்றது. இந்த தாக்குதல் வந்து அந்த மக்களை இப்போது இந்த pakistan அரசுக்கு பின்னால அணிதிரள வைத்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, சீனாவுக்கு ஒரு களம் தேவை. தனது புதுசு புதுசாக சீனா ஆயுதங்களை தயாரித்துக் கொண்டே இருக்கின்றது தொடர்ச்சியாக. ஆனால் அதுக்கு அதை பயிற்சித்து பார்ப்பதற்கு ஒரு களமுனை தேவை. அப்ப இந்த களமுனையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையில் ரஃபேல் விழு விழுந்திருக்கு, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது வீதம் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டார்கள். ஆனால் இதை இந்தியாவும் ஒப்புக்கொள்ளுமாக இருந்தால் இந்த போர், இந்த தாக்குதல் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாகத்தான். என்னென்னு சொன்னால் இதை எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவிடம் இருக்கின்ற மிக சிறந்த விமானம் அதுதான். அப்ப மேற்குலகம் நம்பி இருக்க, ஐரோப்பிய ஒன்றியம் நம்பி இருக்கிற விமானமும் அதுதான். இப்போது உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா கைவிட்டோன்னா ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனை காப்பாற்ற போறோம் என்று போகிறார்கள். அவர்களின் முதன்மையான விமானங்களில் ஒன்று இந்த ரபேல் ரஃபேல் விமானம் முதன்மையானவற்றில் ஒன்று. அதை இந்தியா இழக்கும் என்று சொன்னால் இந்தியாவின் ஏஆர் சுப்பீரியாரிட்டி என்று சொல்றது வான் மேலாண்மையை இந்தியா இழந்ததாகத்தான் இருக்கு.
வான் மேலாண்மை என்று கூறுகின்ற போது இன்னும் ஒரு சந்தேகம் வருகின்றது. விழுந்திருக்கக்கூடிய விமானங்கள் இப்போது வெளியாகியிருக்கிற புகைப்படங்களை பார்த்தாலும் சரி, இந்திய அரசு சார்பில் வெளியாகின்ற அவர்களுடைய செய்திகளை பார்த்தாலும் சரி, காஷ்மீர் எல்லை பகுதியில் தான் அவை விழுந்திருக்கின்றன. அவை இந்தியாவுக்கு சொந்தமானது என்று கூறப்படுகின்றது. அப்படியாயின் அந்த விமானங்கள் இந்திய எல்லைக்குள் சுட்டு வீழ்த்தப்படுகிறது என்றால் பாகிஸ்தானுக்குள் தாக்குதல் நடத்தப்பட்டது அல்லது அங்கு உடைந்தது என்று காட்டப்படுகின்ற லக்ஷரி தொய்பா அல்லது அங்கு இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளினுடைய கட்டடங்கள், முக்கியஸ்தர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று காட்டுவதனுடைய விவரண படம் என்னத்தை கூறுகின்றது?
ஓ அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நீண்ட தூர ஏவுகணைகளை மூலம்தான் தாக்கி இருக்கிறார்கள். விமானங்களில் இருந்து ஏவுகணை ஏவுவது, கடற்படை கப்பல்களில் இருந்து ஏவுவது, பாலிஸ்டிக் ஏவுகணைகளைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இராணுவ தளங்களில் இருந்து ஏவுவது கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ஏவுகணைகள். அப்ப அதை தூர இருந்து ஏவல, அங்கு அங்கு சென்றுதான் தாக்க வேண்டும் என்று இல்லை. எனவேதான் அவர்கள் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் விமானங்களை இந்த தடவை அவர்கள் அங்கு கொண்டு செல்லவில்லை. விமானங்களை தங்கள் எல்லைக்குள்ளேயே வைத்திருந்தார்கள். என்ன என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு நல்ல அனுபவம். அன்று விழுந்ததும் வந்து கைதி அவரை கைது செய்தது நல்ல ஒரு அனுபவம். எனவேதான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்தியா வான்பரப்புக்குள் வைத்தே பாகிஸ்தான் இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருந்தால் அது இந்தியாவின் வான்பரப்பை வானாதிக்கத்துக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. என்னன்னு சொன்னால் உங்கள் வான்பரப்பில் கூட உங்கள் விமானங்களை பாதுகாக்க முடியவில்லை என்ற ஒரு சிக்கல் எழுகின்றது. சரி, இப்போது இவர்கள் பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருந்தால் அது பாகிஸ்தான் பக்கம் விழுந்திருக்கு. அது தொடர்பாக எந்த இதுவும் இல்லை. அப்ப அவன் ஒரு விமானமும் தாக்கப்பட்டதாகவும் இல்லை, ஒரு விமானம் சேதமடைந்ததாகவும் இல்லை. அப்ப இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கு திட்டம் போட்டிருக்கிறது. ஆனால் அவங்கள் அதற்கு வேறு திட்டத்தை தான் போட்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த பிரச்சனை. இந்தியா இதை முதலை அறிந்திருக்க வேண்டும். இந்தியா இந்த விமானங்களை கொண்டு செல்ல முதல் முதல் இது தொடர்பாக யோசித்திருக்க வேண்டும். இப்ப ரஷ்யாவை பாருங்கள். ரஷ்யா சில சில விமானங்களை யுக்ரைன் சில பகுதிகளை கொண்டு போவதில் ஏன் பெட்ரியாட் வச்சிருக்கிறாங்க. ஜெர்மனாக இருக்கலாம், அல்லது ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவாக இருக்கலாம், நவீன ஏவுகணைகளை வச்சிருக்கிறாங்க. அவங்க பரீட்சித்து பார்ப்பதற்கு அப்ப ரஷ்யாவுக்கு தெரியும். எனவேதான் அவங்க ஒரு லிமிட்டுக்கு மேல் அங்கால கொண்டு போவதில்லை. ஏனென்று சொன்னால் தற்போதைய உலக ஒழுங்கில் ஆயுதங்களை பொறுத்தவரையில் இரு இரு இருவேறு வல்லரசுகள் என்று சொன்னால் ஈக்குவலா தான் இருக்கு ஆயுதம். அப்ப சில இடங்களை நீங்கள் தவிர்க்கத்தான் வேண்டும். அப்ப இந்தியா இதை உண்மையில் உணர்ந்திருக்குமாக இருந்தால் விமானங்களை பயன்படுத்தியிருக்க தேவையில்லை, ஏவுகணைகளையே தாக்குதலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இவர்கள் ஏன் விமானத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், விமானத்திலிருந்து இப்ப ரஃபேல் விமானத்திலிருந்து பிரான்சின் ஸ்கல்ப் ரக ஏவுகணையை ஏவி இருக்கிறார்கள். என்று சொன்னால் அந்த நீங்க சொன்னது போல அந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் இடங்கள் தாக்கப்பட்டது வந்து பிரம்மோஸ் ஏவுகணையும் ஸ்கல்ப் ரக ஏவுகணையும் தான் அங்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது என்று சொன்னால் அந்த ஏவுகணையை ஏவுவதற்காக இந்த விமானங்களை பயன்படுத்தி.
ஆனால் அன்று தீவிரவாதிகளின் தாக்குதலில் இருபத்தி ஆறு இந்திய பொதுமக்கள் செத்திருந்தார்கள். இப்போது இந்த தாக்குதலின் பின்னர் இந்திய அரசை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகின்றன. இருபத்தி ஆறு தீவிரவாதிகள், பொதுமக்கள் யாரும் உயிரிழக்காமல் தீவிரவாதிகள் இருபத்தி ஆறு பேரை அந்த இலக்கத்துக்கு ஏற்றாற்போல் இந்திய ராணுவம் துல்லியமாக அந்த இலக்குகளை தாக்கி இருக்கின்றது. அதனுடைய மேலதிகமான தகவல் என்னவாக இருக்கு?
இரண்டு பக்கமும் பிரச்சார போர் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்தியாவுக்கு இது ஒரு அரசியல் போராக மாறுகின்றது. தனது பொருளாதாரம், இராணுவ மேலாண்மை, வான்படை மேலாண்மை எல்லாவற்றையும் மறந்து தனது உள்ளூர் அரசியலை தக்க வைப்பதற்கான ஒரு போராக பார்க்கின்றது. நீங்கள் சினிமா, இந்திய சினிமா படங்களை பார்க்கலாம், எப்போதும் pakistan வில்லர்கள் தான் இருப்பார்கள். அதான் என்னோட சிறுவர், பாடசாலை சிறுவர், இங்கிட்ட ஒரு ஜிசிஎஸ்சி படிக்கிற பிள்ளைதான் கேட்டது, தமிழகம் அங்கே இருக்குது, pakistan அங்கே இருக்குது, இங்கிருந்து போய் அங்க இருந்துக்கிற ஒரு வில்லனை கூட்டி வந்து படத்துல நடிக்க வைக்கிறாங்களே தான் கேட்குது. அதே போலதான் அப்படி ஒரு மனநிலைக்கு வளர்த்து விட்டுட்டார்கள் அவர். இப்ப india எவ்வாறு இந்த காஷ்மீர்ல இறந்த மக்களின் புகைப்படங்களை வைத்து பிரச்சாரம் செய்ததோ பொதுமக்களை கொன்றார்கள் என்று, அதே போல அவங்களும் அந்த குழந்தையும் ஒரு பெண் பெண்ணும் இறந்து கிடப்பதை அங்கும் பெரிய மிகப்பெரிய பிரச்சாரமாக இருக்கிறது. பிரான்சுக்கான pakistan தூதுவரை பிரான்ஸ் இந்த பிரான்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ரக பிரான்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் தொலைக்காட்சி நேர்காணல் கண்டிருந்தது. அப்போது அவர்கள் அவர் கூறியிருக்கிறார், நீங்களும் வேணுமெண்டா போய் பார்க்கலாம், இறந்தவர்கள் எல்லோரும் பொதுமக்கள் தான், வேணுமென்றால் நீங்கள் அந்த அடக்கம் செய்தவர்களையோ அல்லது அந்த அவர்களின் உறவினர்களையோ நீங்கள் சந்திப்பதற்கு நாங்கள் இடம் ஒதுக்கி தாரோம் என்று. அதே போல அந்த நிறுவ அந்த தொலைக்காட்சியின் ஊடகவியலாளர்கள், pakistan இல் இருக்கிற ஊடகவியலாளர்களும் அவ்வாறான நேர்காணலில் ஒளிபரப்பி இருக்கிறார்கள். அடுத்ததாக india தாக்கப் போகிறது என்று ரெண்டு கிழமையாக தெரியும் உங்களுக்கு தெரியும். ஒரு செவ்வாய்க்கிழமை அங்கு தாக்குதல் நடந்தது காஷ்மீர்ல, அடுத்த செவ்வாய் அடுத்த செவ்வாய்க்கிழமை முடிந்து புதன்கிழமை அதிகாலை india தாக்கி இருக்கிறது. அவை இரண்டு வாரங்கள், இரண்டு வாரங்களுக்கும் தாக்க போகிறார்கள் தாக்க போகிறார்கள் என்ற என்ற ஒரு இது வரும்போது தீவிரவாதிகள் அந்த முகாமில் இருப்பார்கள் என்று யாராவது எண்ண முடியுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அவங்களாக இருப்பார்களா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு கட்டடத்தில் அவர் அதுவும் அந்த கட்டடத்தை பொறுத்தவரையில் அவர்கள் மசூதி என்று கூறுகிறார். சரி, தீவிரவாதிகள் இறந்திருக்கலாம். அது சில வேளை முதலில் எண்பது பேர் என்று கூறினார்கள், பிறகு இருபத்தாறு பேர் என்று, சில வேளை இறந்திருக்கலாம். இப்போது pakistan கூறுவது என்று சொன்னால் இறையாண்மை ஒன்று இருக்கின்றது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் ஐம்பத்தி ஓராவது சரத்தின் அடிப்படையில் தங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினால் தாங்கள் தற்பாதுகாப்பு தாக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், தாங்கள் இந்தியாவுடன் போர் செய்ய விரும்பவில்லை, ஆனால் india தாக்கியதற்கு தாங்கள் தாக்குவோம். அப்ப இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் நீங்கள் முறையிடுவீர்களா என்று கேட்டபோது அவர்கள் கூறியிருக்காங்க, நாங்கள் முறையிடப் போவதில்லை என்று. சிலவளை இனி முறையிடுகிறார்களோ தெரியாது, ஏனென்று சொன்னால் நாங்கள் திருப்பி தாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப இந்த விமானங்கள் ஐந்தும் விழுந்தது படுத்தப்பட்டால் சில சமயங்கள் pakistan தாக்குதல் திட்டத்தை கைவிடலாம் என்றால் அதுவே pakistan உக்கு காணும். இல்லை என்று சொன்னால் pakistan திருப்பி தாக்கும்.
யுத்தம் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா அல்லது இந்த யுத்தம் இந்த பதற்றத்தோடு ஒரு ஓய்வுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
யுத்தத்தை நிறுத்துமாறு இப்போது ஈரான் கேட்டிருக்கின்றது. ஈரான் வெளிவிவகார அமைச்சர் பாகிஸ்தானுக்கு சென்றிருந்தார், பிறகு இப்போது இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். இந்த சீனாவும் சொல்லியிருக்கின்றது இது வந்து மிகவும் மனவருத்தம் தக்க விடயம் இந்தியா மேற்கொண்ட இந்த தாக்குதல். அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் மார்கோ ரூபியோவும் பேசியிருக்கின்றார். ஆனால் போன முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ட்ரம்ப் பதவியில் இருக்கின்ற போது இந்தியா பாலகோட் மீது பகுதியில் தாக்குதல் நடத்திய போது அமெரிக்கா கடுமையான அழுத்தங்களை பிரயோகித்து அதை நடத்தியது. ஆனால் இப்போது அமெரிக்கா அவ்வாறு அழுத்தங்களை பிரயோகிக்கிற அளவிற்கு நிலையில் இல்லை. ஏனென்றால் அமெரிக்கா பல களமுனைகளில் அமெரிக்கா சிக்கி போயிருக்கின்றது. எனவேதான் இப்ப இந்தியா இந்த களமுனையை யாரும் கேட்ப நீங்கள் பார்க்கலாம். இந்த தாக்குதலுக்கு முன்னர் இந்தியாவின் பாகிஸ்தான் பதட்டம் தொடர்பாக மேற்குலக ஊடகங்கள் அது அதிக முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்கவில்லை. இது தொடர்பாக அமெரிக்காவின் செய்தி தொடர்பாளரிடம் ஒரு கேள்வி கேட்டபோது அவர் கூறியிருந்தார் என்னென்றால், இப்போது இது முக்கியமானதாக எங்களுக்கு படவில்லை என்னென்றால் மிகப்பெரிய பிரச்சனைகள் அங்கால ஓடிக்கொண்டிருக்கிறது. உக்ரைன் போராக இருக்கலாம், பாலஸ்தீன இஸ்ரேல் போராக இருக்கலாம், ஹூதிஸ் மீதான தாக்குதலாக இருக்கலாம், வரி தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏராளமான. அப்ப இதே அவங்க ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டார்கள். ஆனால் இப்போ இந்த தாக்குதல் இப்போது மேலே வந்திருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்தியாவின் சூப்பர் பவர் என்ற ஒரு கனவு இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் இந்தியா தன்னையும் ஒரு வீட்டோ அதிகாரம் உள்ள நாடாக சேர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். இப்போது இந்த காஷ்மீர் தாக்குதல், இந்தியா மேற்கொண்ட இந்த தாக்குதல் எல்லாம் அந்த கனவை தவிடுபொடியாக்கி இருக்கின்றது. இப்ப யாரோ இதை பிளான் பண்ணுகிறார்கள். இந்தியாவின் சூப்பர் பவர் கனவை தகர்ப்பதற்கான ஒரு வலிந்து இழுக்கப்பட்ட களமுனையாகத்தான் நீங்கள் அதனை பார்க்கலாம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போர் பதற்றமும் இப்போதைய சூழ்நிலையும், இந்த யுத்தம் நீண்டு செல்வதற்கு வாய்ப்பிருக்கின்றதா அல்லது ஓய்வுக்கு வருவதற்கு வாய்ப்பிருக்கின்றதா, இதன் பின்னணிகளை இந்தியா மறைப்பதனுடைய சூட்சுமங்கள் என்று பல முக்கிய தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.